கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 167ஆம் வசனத்தை பாருங்கள். என் ஆத்துமா உமது சாட்சிகளை காக்கும், அவைகளை நான் மிகவும் நேசிக்கிறேன். பிரியமானவர்களே, கடந்த நாளிலே ஊழியத்தின் பாதையில் நான் பிரயாணப்பட்டு பாண்டிச்சேரிக்கு சென்று கொண்டிருந்தேன். பேருந்திலே எனக்கு அருகாமையிலே ஒரு தாயார் தன் கையிலே ஒரு 5 வயது குழந்தையை வைத்திருந்தாள். அந்த தாயார் தன் அருகில் இருந்த இன்னொரு தாயாரோடு கூட பேசி கொண்டிருக்கிறாள். இந்த குழந்தை தன் கையிலே ஒரு செல்ஃபோனை வைத்து அப்படியே யூடியூப்பில் வீடியோ பார்த்து சிரித்து கொண்டே இருந்தது. ஒரு அரை மணி நேரம் நான் கவனித்து பார்த்து அந்த தாயாரை அழைத்து சொன்னேன், இந்த செல்ஃபோனில் நெற்று ஆனில் இருக்கா அப்படின்னு. ஆமான்னாங்க. அந்த கதிர்வீச்சு உங்கள் குழந்தையை பாதிக்கும். ரெண்டாவது, செல்ஃபோன் அந்த பொண்ணு அரை மணி நேரமாக பக்கத்தில் ஒரு 3/4 அடி தூரத்தில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறாள். ஒரு 5 வருடத்தில் அவளுடைய கண் பார்வை மங்கும். இந்த 2 தீமை உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அந்த தாயார் சொல்கிறாங்க, செல்ஃபோனை பிடுங்கிட்டா அழுவா பிரதர். யோசித்து பாருங்க, இந்த நாட்களில் பிறந்த குழந்தை முதல் கொண்டு செல்ஃபோனுக்கு அடிமையாக இருக்குது. இது ஒரு மாயமான உலகம். யோசித்து பாருங்க, நான் சின்ன பிள்ளையில இருந்த காலத்தில் இந்த கிழுக்கு வாங்கி கொடுப்பாங்க. கிளு கிளு கிளுன்னு கிழுக்குன்னா அந்த பிள்ளைகள் பார்த்து சிரிச்சுக்கிட்டு அழகாக இருக்கும். தலையாட்டி பொம்மை வாங்கி கொடுப்பாங்க, கீ கொடுத்து ஓடுற நாய் வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் சிறு பிள்ளைகளுக்கு பிரியமாக இருந்தது. ஆனால் இந்த காலத்து சிறு பிள்ளைகளுக்கு நீங்கள் அதை வாங்கி கொடுத்து பாருங்கள், அந்த பிள்ளைகளுக்கு அது மேலே விருப்பமே இல்லாமல் இருக்கிறது. ஏன் சொல்கிறேன்னா, சிறு வயதிலிருந்தே மனிதனுடைய ஆத்துமா இந்த உலகத்தின் மாயையிலே வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிறது. ஐயா, கடந்த நாட்களில் ஊழியத்துக்கு சென்றிருக்கிறேன். நாங்கள் ஒரு சபையிலே 3 ஊழியர்கள் அமர்ந்திருக்கிறோம். அந்த 3 ஊழியர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு ஊழியர் வாட்ஸ்அப் பார்த்துட்ருக்கிறாரு, ஒரு ஊழியர் ஃபேஸ்புக் பார்த்துட்ருக்கிறாரு. சபைக்கு வந்த விசுவாசிகளையும் பின்னாடி சேரில் இருக்கிற சிலர் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்கே பாடல் ஒர்ஷிப் நடக்கு. அப்போ நான் அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே என் கூட சாப்பிட்டுட்டு இருந்த ஊழியர்கள் இடத்துல தான் கேட்டேன், பிரதர், பாடல் ஆராதனை நடக்கும்போது செல்ஃபோன் பார்த்துட்ருக்கீங்களேன்னு. பாட்டு வேலை தானே பிரதர். அப்போ தான் ஒரு காரியத்தை நான் புரிந்து கொண்டேன். இன்றைக்கு கிறிஸ்தவ சபைகளில் விசுவாசிகளாலும் போதகர்களாலும் தேவனை மகிமைப்படுத்தி பாடுகிற பாடல் வேலை அசட்டை பண்ணப்படுகிறது. நான் ஆசிரியத்தில் இருக்கிறேன். எங்கள் தேவாலயத்தில் வருடந்தோறும் கன்வென்ஷன் கூட்டம் நடத்துவாங்க.
அந்த கன்வென்ஷன் கூட்டத்துக்கு மக்கள் எப்போ வர்றாங்கன்னு பாருங்கள். 7:30 மணிக்கு கன்வென்ஷன் மீட்டிங் ஆரம்பித்தாங்கன்னா 8:30 மணிக்கு வருவாங்க. மக்கள்கிட்ட போய் ஏன் லேட்டாக வாரீங்கன்னு கேட்டால் அவங்க பாட்டு படிச்சுட்டே இருப்பாங்க பிரதர். அப்போ யோசித்து பாருங்க, தேவனை பாடுகிறது இந்த நாட்களில் மக்களுக்கு என்னென்ன பிரியமில்லாத ஒரு காரியமாக இருக்குது. போனோமா, செய்தி கேட்டோமா, வந்துடணும், அப்படி தான் நினைக்கிறாங்க. இங்கே தாவீது சொல்லுகிறான், என் ஆத்துமா. யோசித்து பாருங்க, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் உம்முடைய கற்பனைகளை வாஞ்சிக்கிறது, நான் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் ஆத்துமா எதிலே வாஞ்சியா இருக்கிறது? தேவ சமூகத்தை வாஞ்சிக்கிறீங்களா? ஜெபத்தை வாஞ்சிக்கிறீங்களா? வேத தியானத்தை வாஞ்சிக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்க ஆத்துமா எதை காத்து கிடக்கிறது? இந்த நாட்களில் உண்மையில சொல்றேன், நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நம்ம எல்லாருமே கெட்டு போயிட்டோம். வேதவசனம் சொல்லுகிறது இல்ல, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், ஒருவனாகிலும் இல்லை. கர்த்தரை தேடுகிறவன் ஒருவனும் இல்லை, நீதிமான் ஒருவனும் இல்லை என்று சொல்லப்படுகிற ஒரு பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். ஒரு பிரசங்கத்தை கேட்குறோம், அதில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி அவங்க கூட அந்த வசனம் பேசிக்கிட்டு இருந்தால் தான் கேட்பாங்க. பைபிள் என்ன சொல்லுதோ அதை டீச் பண்ணால் கவனிக்க மாட்டாங்க. நான் கேட்குறேன், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் அப்படி பெரிய பைபிள் ஸ்காலராக இருக்கிறோம். நமக்கு வேதத்தின் எல்லா சத்தியமும் தெரியுமா? தெரியாது. சிலர் சிரிக்க வச்சு பிரசங்கம் பண்ணால் தான் கேட்பான், சிந்திக்க வச்சு பிரசங்கம் பண்ணால் கேட்க மாட்டான். யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் அவனவன் பார்வைக்கு சரி போனபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படி அல்ல. தேவனுடைய வசனம் சொல்லுகிறதுக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படிந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தேவனுடைய சமூகத்தில் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஆண்டவருக்குள்ளாக வாழ்கிறது. இங்க சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறான், ஆண்டவரே என் ஆத்துமா உமது சாட்சிகளை காத்துக்கொள்ளும். இன்னைக்கு உங்களில் எத்தனை பேர் சாட்சிகளை காத்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க? கவனிங்க. நம்ம எல்லாரும் ஆசீர்வாதம் வேணும் ஆசீர்வாதம் வேணும்னு விரும்புகிறோம். நம்ம எல்லாரும் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. சாட்சியாய் வாழ்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் நான் உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். மற்றவங்க எப்படி இருக்காங்கங்கிறத பார்க்காதீங்க, நீங்கள் எப்படி வாழணுங்கிறத கவனிங்க. கடந்த நாட்களில் நான் ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துக்கு போயிருந்தேன். அப்போ என் கூட 2 விசுவாசிகள் வராங்க, ஒரு ஊழியக்காரர் வரார். நாங்கள் காரில் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா நல்ல கலகலன்னு ஜாலியாக பேசி போயிட்டுருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு போகிறது தவறு கிடையாது. ஆனால் சில நேரம் அவங்க என்ன பேச ஆரம்பித்தாங்கன்னா, அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு வாழ்ந்த பழைய பாவ வாழ்க்கை குறித்து பேசி சிந்தித்து கொண்டு இருந்தாங்க.
அப்போ நான் சொன்னேன், என்ன நீங்கள் பழைய பாவ வாழ்க்கையை குறித்து பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு, அதை விட்டுருங்கன்னு. உடனே அவர் சொல்கிறார், பிரதர், எல்லா இடத்துலையும் அப்படியே ஊழியக்காரனாக இருக்கக்கூடாது, அப்படி ஜாலியாக இருக்கணும். ஆண்டவரே சந்தோஷமாக இருக்க தான் சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது தப்பு இல்லை. பழைய பாவ வாழ்க்கை குறித்து, கடந்து போன வாழ்க்கை குறித்து, தேவன் மறந்த காரியத்தை குறித்து பேசி சிந்திப்பது சிரிப்பது தவறான காரியம் அப்படின்னு சொன்னேன். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நான் சைலண்ட் ஆயிட்டேன். நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது ஜாலியாக இருக்கணுங்கிறதுக்காக எதையும் பேசுறது இல்லை. ஒருத்தர் சொல்கிறார், நம்ம என்ன பாவமாக செய்ய போகிறோம், சும்மா பேசி தானே சிரிக்கிறோம். இல்லை, ஒரு உணர்வுள்ள ஆத்துமா, ஒரு உணர்வுள்ள இருதயம் பழைய பாவ விஷயங்கள்ல சந்தோஷப்படாது, அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளாது. அது எதின் அடையாளம்னா, நீ இன்னும் மனம் திரும்பலை, நீ குணப்படலை, கிறிஸ்தவ வேடம் தரித்திருக்கிறாய், அவ்வளவுதான். தயவு செய்து சாட்சியா வாழ பழகுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களிடத்துல பிரியமாயிருப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை உமது அன்பு கரத்துல தருகிறேன். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. வினோதினி, நீ சில காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ கவலைப்படுகிறது உன் ஆத்துமாவை ஒடுக்கும். ஆகவே கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிட்டு கவலை விட்டு வெளியே வா என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும் உங்கள் பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கவும் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உமது முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி அவர்கள் ஆத்துமா பிழைக்கும்படி உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.